ஸோ High Court of மெட்ராஸ்லேருந்து ஒரு சூப்பர் வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். அதாவது நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 6/4/2025 உங்களுக்கு வந்து வெளியிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்ளை ஆன்லைன் டேட் வந்து 5/5/2025லேருந்து லாஸ்ட்டு டேட் வந்து 6/5/2025 வரை உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி போஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா personal assistant to the honourable judge, அதுக்கப்புறம் private secretary to the registration general, personal assistant, அடுத்து பர்சனல் கிளர்க்கு, இந்த மாதிரி ஒரு 4 விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அவங்களோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த 4 போஸ்ட்டுமே என்னென்ன போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தோன்னா, நம்பர் ஆஃப் வேக்கன்சி, எவ்வளோ ஸ்கேல், அதாவது எவ்வளோ பேமெண்ட் உங்களுக்கு கொடுக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Personal assistant to the honourable judge, ஜட்ஜுக்கு வந்து 56,100லேருந்து 2,05,700 வரை இருக்கும் அப்படின்னு சேலரி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு 28 வேக்கன்சி இருக்குது. அடுத்து private secretary to the registration general, இதுக்கு வந்து 56,100லேருந்து 2,05,700 வரை உங்களுக்கு சேலரி இருக்கும். இதில் ஒரு வேக்கன்சி தான் வெளியிட்டிருக்காங்க. பர்சனல் அசிஸ்டன்ட் இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 36,400 சேலரி இருக்கும். அண்ட் 1,34,200 வரை மேக்ஸிமம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு 14 வேக்கன்சி இருக்குது. பர்சனல் கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் 20,600லேருந்து 75,900 வரை. இதில் ஒரு 4 வேக்கன்சி உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். 1/7/2007ல் இருந்து 1/7/2005 இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏஜ் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மேக்ஸிமம் ஏஜ் பொறுத்த வரைக்கும் 37, இந்த டேட்டில் பிறந்தவங்க இந்தந்த இதுக்கு இவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்டேஜாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்குல்ல, அது வந்து லெஸ் தென் 40க்கு கீழே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு 55 வரை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த மாதிரிலாம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Personal assistant to the honourable judge அப்படின்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து science, arts, commerce, engineering, medical, medicine or any அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு candidate must have passed the கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாம், அதாவது எது அப்படின்னா ஷார்ட்ஹேண்ட். அதுக்கப்புறம் ஷார்ட்ஹேண்டில் வந்து ஷார்ட்ஹேண்ட், இங்கிலீஷ் டைப் ரைட்டிங் ஹையர், இதில் வந்து ஹையர் லோயர், அதுலேயுமே ஹையர் லோயர் ரெண்டுமே முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பர்சனல் அசிஸ்டண்ட். பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அதே மாதிரி தான் degree bachelor in science, arts, commerce, engineering, இந்த மாதிரி 10th 12th முடித்து நீங்கள் இது முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பாஸ்டு டெக்னிக்கல் எக்ஸாம், இதில் வந்து English and Tamil shorthand higher, அதுக்கப்புறம் சீனியர் கிரேடில் வந்து English and Tamil type writing higher senior ரெண்டுமே கேட்டிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸாம் ஃபீஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Personal assistant to the honourable ஜட்ஜுக்கு வந்து 1200, private secretary to the registration general 1200, personal அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 1000, பர்சனல் கிளர்க்குக்கு வந்து நீங்கள் 800 ரூவா ஃபீஸ் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸாம் செலெக்ஷன் எப்படின்னா காமனாக ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வைவா வாய்ஸ் டெஸ்ட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். அப்ஜெக்டிவ் டைப்பில் தான். டோட்டல் 50 மார்க்குக்கு இருக்கும். மினிமம் குவாலிஃபிகேஷன் 20 மார்க்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே பார்ட் பி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் டெஸ்ட்டு, இது வந்து டிஸ்கிரிப்ஷன் ஹேண்ட் ரைட்டிங் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு 100 மார்க்குக்கு இருக்குது. மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கு 35. டோட்டலாக உங்களுக்கு 180 நிமிஷம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, மினிட்ஸ் வந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸாம் வந்து காமனாக வந்து உங்களுக்கு 10th standard syllabus base பண்ணி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல், ஆமாம், disability who had obtained for general English. General English இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் பியில் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். Essay writing, general topics, precis writing, letter writing, elaboration, make your own sentence அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பார்ட் பியில் வந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கில் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, personal assistant to the honourable judge, இதுக்கு வந்து இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் டெஸ்ட் இருக்கும். அதாவது 7 நிமிஷத்தில் வந்து 120 வேர்டு வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். Transcription 45 minutes for typing speed கம்ப்யூட்டரில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து 70 மார்க்கு. மினிமமாக வந்து 28 மார்க்கு நாங்கள் எதிர்பார்க்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் 10 மார்க் வந்து ஷார்ட்ஹேண்டுக்கு சொல்லியிருக்காங்க. மினிமம் அதில் பாஸ் மார்க் வந்து 4. Private secretary to the registration ஜென்ரலுக்கு வந்து தமிழ் டைப் ரைட்டிங் சொல்லியிருக்காங்க. டைப்பிங் பாசிங் 5 நிமிஷத்தில் வந்து 45 வேர்டு அடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெட்டரை பொறுத்த வரைக்கும் எம்சிஎல் பாரதி ஃபாண்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் மார்க் 20, மினிமம் வந்து 8 மார்க் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பர்சனல் அசிஸ்டண்ட், இதுக்கு வந்து இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் டெஸ்ட் இருக்குது.
அதாவது 7 நிமிஷத்தில் வந்து 120 வேர்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 45 மினிட்ஸ் ஃபார் டைப்பிங் கம்ப்யூட்டரில் ஸ்பீட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 90 மார்க்கு, மினிமமாக எதிர்பார்க்குறது 36 மார்க்கு. அடுத்து பர்சனல் கிளர்க்கு, இதுக்கு தமிழ் ஷார்ட்டண்டு 7 நிமிஷத்தில் வந்து 90 வேர்டு டிரான்ஸ்கிரிப்ஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு 90 மார்க்கு, மினிமமாக எதிர்பார்க்குறது 36 மார்க்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபுல் மிஸ்டேக்னால் 1 மார்க்கும், ஹால் மிஸ்டேக் அப்படின்னா 0.5 மார்க்கும் உங்களுக்கு வந்து லெஸ் தான் ஆகும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்டர் முழு பிழை இருந்தால் எவ்வளவு, அரை பிழை இருந்தால் எவ்வளவு, கால் பிழை இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா ஒரு டைம் நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதாவது எந்தெந்த இதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கேட்டகிரி வைஸ், கம்யூனிட்டி வைஸ் இதை வந்து நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உடனுக்குடன் வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள்.